எங்களுடைய பலகீனமான ஈமானை பலமுடையதாக நீ ஆக்கி அருள்வாயா. யா அல்லாஹ், இங்கு அமர்ந்திருப்போர் அனைவருக்கும், எங்களின் குடும்பத்தினர்களுக்கும், ஒவ்வொரு மூமின்களுக்கும் ஹஜ்ஜுல் அக்பரை எதிர்வருகின்ற நாட்களிலே நசீபாக்கி தந்தருள்வாயா. ஹஜ்ஜுடைய பாக்கியத்தையும் எங்களுக்கு நீ தந்தருள்வாயா. யா அல்லாஹ், எங்களில் ஒவ்வொருவர்களுடைய ஹலாலான நாட்டங்களையும் முராதுகளையும் தேவைகளையும் நிறைவேற்றி தந்தருள்வாயா. உடல் ரீதியாக மன ரீதியாக எங்களுக்கு ஏற்பட்ட எல்லா கஷ்டங்களையும் பலா முசீபத்துகளையும் நீக்கி அருள்வாயா. கடனின்றி வாழ்வதற்குரிய நல்ல வாய்ப்பினை தந்தருள்வாயா. ஹலாலான ரிசுக்கை தந்தருள்வாயா. யா அல்லாஹ், எங்களுடைய மக்கள் ஒவ்வொருவருக்கும் சிறந்த வாழ்க்கையினை நீ அமைத்து தந்தருள்வாயா. யா அல்லாஹ், அவர்களுக்கு அமைந்த வாழ்க்கையிலே மன அமைதியையும் சந்தோஷத்தையும் நீ தந்தருள்வாயா. பிரச்சனைகளோ கஷ்டங்களோ இல்லாத ஒரு வாழ்வினை தந்தருள்வாயா. யா அல்லாஹ், குழந்தை பாக்கியத்தை இதுவரை பெறாத தம்பதிகளுக்கு சாலிஹான அவுலாதுகளை நீ தந்தருள்வாயா. மணமாகாத இளைஞர்களுக்கு தகுதியான மணாளிகளை நீ அமைத்து தந்தருள்வாயா. யா அல்லாஹ், யார் யார் வீட்டிலெல்லாம் பெண் குமர்கள் இருக்குகின்றதோ அந்த பெண் பிள்ளைகளை கண்ணியத்துடனே வளர்த்து நீ ஆளாக்கி தகுதியானவனுடன் உரிய நேரத்திலே அந்த குமர்களுடைய காரியங்களை நீ கைகூடச் செய்திடுவாய் ரஹ்மான். எந்தெந்த குமர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் அமைதியை தந்து அந்த தம்பதிகள் இந்த அரஃபா நாளுடைய பரக்கத்தை கொண்டு இணைந்து வாழச் செய்திடுவாய் ரஹ்மான். யார் யார் வீட்டிலெல்லாம் திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த திருமண காரியங்களை சிறப்பாய் ரஹ்மத்தாய் அருளாய் நிறைவு செய்து மணமக்களை சிறப்புடன் வாழச் செய்திடுவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், வேலை வாய்ப்பில்லாத இளைஞர்களுக்கு தகுதியான வேலை வாய்ப்பை தந்து யாரிடத்திலும் தேவையாகாத செல்வத்தையும் செல்வ நிலையையும் எங்களுக்கு நீ தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீடித்த ஹயாத்தையும் நிறைந்த ஹலாலான செல்வத்தையும் நோய் நொடியற்ற வாழ்க்கையையும் எங்கள் அனைவர்களுடைய வாழ்க்கையிலும் தொழுகை பேணுதலையும் திருக்குரானுடன் நெருங்கிய தொடர்பையும் நீடித்த ஹயாத்தையும் குடும்பத்தில் நிறைந்த சந்தோஷத்தையும் தீனுக்காக உதவி செய்து வாழக்கூடிய வாழ்க்கையும் ஈமான் சலாமத்துடன் வாழ்ந்து ஈமான் சலாமத்துடன் கலிமா சொல்லி மௌத்தாகக்கூடிய வாய்ப்பினை நீ தந்தருள்வாய் ரஹ்மான். யா அல்லாஹ், நாளைய தினம் எங்களுடைய தேசத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த மாநிலத்திலெல்லாம் ஈது தொழுகைக்கும் குர்பானிக்கும் மிக பெரும் இடையூறுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ அந்த இடையூறுகளை நீக்கி அந்த பகுதியில் வாழுகின்ற முஸ்லிம்கள் மிக சந்தோஷமாய் குர்பானி தந்து ஈதுடைய நாளை கொண்டாடி சந்தோஷத்துடன் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாய் ரஹ்மான். எங்களை அடக்க ஒழிக்க அழிக்க நினைக்கின்ற கயவர்களுக்கு உடைய உள்ளங்களை ஹிதாயத்தின்பால் நீ திருப்பி அனுப்பிடுவாய் ரஹ்மானே.
இல்லையேல் அவர்களுடைய தொல்லைகளிலிருந்து முழு வெற்றியை எங்களுக்கு நீ தந்தருள்வாய் ரஹ்மான். இந்த துவாவை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பரக்கத்தாலும் குர்ஆன் ஷரீஃபுடைய பரக்கத்தாலும் ஏற்றுக்கொள்வாயாக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.